நான் வந்து நலன் சாருடைய இயக்குனர் குழுவில் ஒரு முதன்மையான ஒரு அவருடைய சீடன்னு சொல்லலாம். சூதுகவ்வும் படத்தில் வந்து நான் ஒர்க் பண்ணேன். ஸோ சூதுகோமில் நான் வந்து ஒர்க் பண்ணும்போது ஒரு Working Style மட்டும் இல்லை, அவர்கிட்ட இருந்து ஒரு தன்மையான அணுகுமுறையும் மற்றவங்களை எப்படி ட்ரீட் பண்ணுறதுங்கிறதையும் நான் ரொம்ப கற்றுக்கிட்டேன். ஏன்னா அவர் வந்து சந்தோஷ் நாராயண் சார் சொன்ன மாதிரி தான், அவருக்கு என்ன வேணுங்கிறத எவ்வளவு தன்மையோட சொல்லி அந்த வேலையை வாங்குவாருங்கிறது பக்கத்துலேருந்தே நான் பார்த்து கற்றுக்கிட்டது வந்து எனக்கு என்னுடைய லைஃபுக்கே ரொம்ப பெரிய ஒரு கற்றுக்கிறது தான் நினைக்கிறேன். இந்த படம் Vaa Vaathiyaar படத்தை வந்து நான் பார்த்துட்டேன். சாருடைய எடிட்டிங் ஷூட்லேயே நான் அதை பார்த்தேன். இப்போ ஃபைனலாக ஒர்க்கு போயிட்டுருக்குது. சந்தோஷ் நாராயண் சார் இவ்வளோ விரைவாக போனதுக்கு மிகப்பெரிய ஒரு பணி அவருக்கு இருக்குது இந்த படத்தில். இந்த படத்தை நான் பார்க்கும்போது நலன் சார்கிட்ட நான் சொன்னேன், இந்த படத்தில் karthi சார் வந்து எம்ஜிஆர் சார் மாதிரியே தெரிகிறாருன்னு நான் அவர்கிட்ட சொன்னேன். அது ஒரு மாதிரி நடிக்கலை, எனக்கு நிறையா சீனில் எனக்கு அவர் மாதிரியே தெரிகிறாரு. ஒருவேளை பின்னாடி எம்ஜிஆர் சாருக்கு வந்து ஒரு வாழ்க்கை வரலாறு படம் எடுத்தால் அதுக்கு பொருத்தமான நடிகர் வந்து நிச்சயமாக karthi சார் தான். அது நீங்கள் கண்டிப்பாக படம் பார்க்கும்போது நீங்கள் எல்லாருமே அதை ஃபீல் பண்ணுவீங்க. நான் கேட்டேன், சார் எப்படி சார் இது, எப்படி சார் இப்படி இந்த இது எக்ஸ்பிரஷன் எப்படின்னு கேட்கும்போது நலன் சார் சொன்னார், இல்லை அவர் ஒவ்வொரு ஷாட்டுக்கு முன்னாடியும் பயங்கரமாக ப்ரிப்பேர் ஆகி ரொம்ப டெடிக்கேட்டிவாக அதை அச்சீவ் பண்ணார் அப்படின்னு சொன்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிச்சயமாக வந்து அந்த பேர் படம் பார்த்த எல்லாருக்கும் உங்கள் எல்லாரும் மனசுலையும் வந்து பயங்கரமாக வந்து திரும்ப வந்து எம்ஜிஆர் சார், எம்ஜிஆர் அவர்களை பற்றியும் திரும்ப நினைவு கூறத்தக்க ஒரு படமாக இந்த படம் அமைஞ்சிருக்கு. படத்தில் கூட டெக்னிக்கல் குழு எல்லாருமே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. இந்த படம் நிச்சயமான ஒரு வெற்றி படமாக இருக்கும். நலன் சாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். என் படக்குழு அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
Why, how you're relevant to all the generations எனக்கு தோணுச்சு. And before my first shot in the movie was with you. So I did my first directors எல்லாம் கேட்டேன், how is sir like shot one or second time வரல திட்டுடுவாரா அப்படியெல்லாம் கேட்டேன். Then they said no, he's very sweet, but he is on time. Shot ரெடின்னு சொன்ன உடனே he'll be like within seconds he's in the spot. So then I told my directors that, sir, எனக்கு கொஞ்சம் 5 minutes முன்னாடி before you call Sathyaraj sir, call me so that you have my first impression. So I have given my best.
So it is up to you and the audience to say like how, I mean, how I've done. And our hero, <laughs> Karthi, it was amazing working with you. It was wonderful working with you. And in the character, personally, what I thought was, நீங்க விட்டா இந்த யாரு கூட பண்ண முடியாது. Anybody in the industry, nobody can pull this off. Such a versatile actor. It was wonderful working with you. Kriti, <laughs> welcome to our Tamil industry. So you have a bright future ahead. You have done movies in other industries and you've shined, but Tamil industry is different. எப்படின்னா இங்க people take you to heart, and here it's not about a movie. Every character is emotional, their reality, and it's a religion. So all the best for your journey. And இதெல்லாம், I mean, whatever, I mean, the movie has come to this level. So இதெல்லாம் முன்னாடி எடுத்து போறதுக்கு we have our amazing producers, that is Gnanavel Raja and our lovely lady Neha. Thank you for giving such films. And last but not the least, Nalin, I read something in the comment section. I had to tell that. Movie எப்போ ரிலீஸ் ஆக போகுது, from that day நலனுக்கு promotion start ஆக போகுது. So this is not said by me. <laughs> This I read in one of the comments and I was like, wow, that's the power. So thank you for giving me such well-etched character. And for all the cinema lovers,
Be like within seconds he's on the spot. So then I told my directors that, sir, எனக்கு கொஞ்சம் 5 minutes முன்னாடி before you call Sathyaraj sir, call me so that you have my first impression. So I've given my best. So it is up to you and the audience to say like how, I mean, how I've done. And our hero, <laughs> Karthi, it was amazing working with you. It was wonderful working with you. And in the character, personally, what I thought was, நீங்க விட்டா இந்த யாரு கூட பண்ண முடியாது. Anybody in the industry, nobody can pull this off. Such a versatile actor. It was wonderful working with you. Kriti, <laughs> welcome to our Tamil industry. So you have a bright future ahead. You have done movies in other industries and you shine, but Tamil industry is different. எப்படின்னா இங்க
people take you to heart. And here it's not about a movie. Every character is emotional, their reality, and it's a religion. So all the best for your journey. And இதெல்லாம், I mean, whatever, I mean, the movie has come to this level. So இதெல்லாம் முன்னாடி எடுத்து போறதுக்கு we have our amazing producers, that is Gnanavel Raja and our lovely lady Neha. Thank you for giving such films. And last but not the least, Nalin, I read something in the comment section. I had to tell that. Movie எப்போ ரிலீஸ் ஆக போகுது, from that day நலனுக்கு promotion start ஆக போகுது. So this is not said by me. <laughs> This I read in one of the comments and I was like, wow, that's the power. So thank you for giving me such well etched character. And for all the cinema lovers, Vaa Vaathiyaar is for you. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். சிவகுமார் ஐயா, அம்மா, சத்யராஜ் மாமா, ஆனந்தராஜ் அண்ணன், குமார் சார், இங்க டார்லிங் லவ் you. இங்க நலன் சார், நலன் சாரோட தந்தை குமாரசாமி ஐயா, கிரண் சார், அனல் அரசு சார், கல்யாண அண்ணன், மாமா எல்லாரும் வந்திருக்காங்க. சினீஷ் வந்திருக்காப்புல, சக்தி சார் வந்திருக்காப்புல. ஸோ இங்கே வந்து பூர்ணிமா. ஸோ இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய வாழ்த்துக்கள் இந்த படத்துக்கு வேணும். இது ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு எடுத்த படம். சில படங்கள் வந்து ஈஸியாக கதை சொல்லிடலாம், ஆனால் இந்த படம் கதை சொல்றதே கஷ்டம். ஏன்னா அவ்வளோ காம்ப்ளிகேட்டட் ஸ்கிரிப்ட் இது. அதை வந்து ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணி ரொம்ப அழகாக டெலிவரி பண்ணியிருக்காரு நலன் சார். அவரோட இது மூணாவது அசோசியேஷன். முதல் படம் சூதுகம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். அப்புறம் காதலும் கடந்து போகும் கோ ப்ரொடியூஸ் பண்ணோம் சிவி சாரோட. இப்போ மூணாவது படம் வந்து கூட அசோசியேட்டாக இருக்கும். இது கண்டிப்பாக எல்லாரையும் திருப்திப்படுத்தும் நம்புகிறோம். மெய்யழகன் படம் வந்து karthi சாரோட கேரக்டர் புல் ஆஃப் பண்றது வந்து ரொம்ப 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 கஷ்டம். அது எல்லாரும் சொன்னாங்க, அது சாதாரணமாக ஒரு நடிகரால் அதை வந்து பிலீவபிளாக ப்ரெசென்ட் பண்ண முடியாதுன்னு. அது ரொம்ப, ஏன்னா பெரிய ஹை, ரொம்ப ஹை ஹீரோயிக் மூமெண்ட்ஸ் எல்லாம் இருக்காது. உங்களுடைய எமோஷனை வந்து கடத்தணும். உங்களுடைய எமோஷனை வந்து ஆடியன்ஸுக்கு எந்த ஒரு ஃபைட் இல்லை, சாங் இல்லை, ஆனால் அந்த கேரக்டரோட கனெக்ட் பண்ண வைக்கணும். அதை வந்து ரொம்ப அழகா karthi சார் பண்ணியிருப்பாரு. இப்போ இந்த படம் வந்து அவருக்கு முழுமையான ஒரு ட்ரீட். ஒரு சிறுத்தை மாதிரி கம்ப்ளீட் மாஸ் கமர்ஷியலும் கிடையாது, அதே நேரத்தில் ரொம்ப எக்ஸ்பெரிமெண்ட் படமும் கிடையாது. இது ஒரு தின் லைன். இது தமிழ் சினிமாவுக்கு ஒரு புது கதையா இருக்கும், ப்ரெசன்டேஷனா இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த டீம் எடுத்திருக்கு. அவரோட அசோசியேட் டைரக்டர்ஸ் ஆகட்டும், எடிட்டிங் சைடு வந்து வெற்றி, அனரசு மாஸ்டர், ஏன்னா ஏகப்பட்ட ஆக்ஷன் இருக்கு. கிரண் சாருடைய கான்ட்ரிபியூஷன் இந்த படத்துல வந்து மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷன். இன்னைக்கு ஜார்ஜ் இல்லை, ஏன்னா ஃபைனல் ஒர்க் போயிட்டு இருக்கு. டிஓபி வந்து அவ்வளோ எக்ஸலண்டா பண்ணியிருக்காரு ஒர்க்கு.
அவங்க எல்லாத்துக்கும் இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படமா அமையணும். ப்ளஸ் ஆர்டிஸ்ட் ஆனந்தராஜ் சார், சத்யராஜ் மாமா, எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. கீர்த்தி வந்து welcome to Tamil சினிமாமா, lucky charm for Telugu industry. So welcome to Tamil cinema. And எல்லாருக்கும் நன்றி Shilpa. And all the artist, Poornima is like family. எங்களுக்கு ஸ்கூல் டேஸில் பிருந்தாவோட ஃப்ரெண்ட் அவங்க Poornima. So more than family, she is a sister. So அவங்களும் இங்கே இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். Dhananjayan sir, thanks for coming. And Sineesh, thanks for coming. And Ravi, thanks brother. வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? Thank you darling. And மிகப்பெரிய வெற்றி படமா அமையும். karthi ரசிகர்களுக்கு இது மிகப்பெரிய படமா, அவங்க ரசிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கிற கமர்ஷியல் படமா அமையும். இந்த நேரத்துல வாத்தியாருடைய பிளெஸிங்ஸ் இந்த படத்துக்கு இருக்கு. என்ன பிரச்சனைகள் என்ன இது இருந்தாலும் வாத்தியாருடைய ஆசீர்வாதத்தோட இந்த படம் நல்ல படமா வெற்றி படமா அமையும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த படம் ரொம்ப ஸ்பெஷலான படம் எனக்கு. ஏன்னா எங்கள் அப்பா வந்து எம்ஜிஆர் சார் கூட பல படங்கள் பண்ணியிருக்காங்க. அவர் சொன்ன கதைகளை கேட்டு வளர்ந்தவன் நான். அந்த மாதிரி ஒரு படத்தை வந்து இந்த படத்தில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. I don't want to reveal, நிறைய விஷயத்த சொல்ல விரும்பல, ஆடியன்ஸாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. பட் அந்த காலகட்டத்தில் நாங்களாம் பிறக்கல, அவர் கூட வேலை செய்ய ஒரு வாய்ப்பு கிடைக்கல. அந்த வாய்ப்பு வந்து இந்த படம் மூலியமா எனக்கு கிடைச்சிருக்கு. அதை karthik சாரை வந்து ஒரு தலைவராக வந்து நான் பல இடத்துல பார்த்து ரசித்தேன். எங்கள் அப்பா சொன்னதை நான் அப்படியே சாராவே பார்த்தேன். So this a very special film. இந்த விஷயங்கள் நான் வந்து சத்யராஜ் சார் கூட நிறைய பேசியிருக்கோம் நாங்கள் பல தருணங்கள்ல, அதுவும் இருக்குது சார். ஸோ இப்படி ஒரு முக்கியமான படம் எனக்கு கிடைச்சதுக்கு வந்து நான் உண்மையிலேயே வந்து I am blessed. I am so thankful to Karthik sir and Nalan brother, one of the best writing. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் ஒவ்வொரு மூமெண்ட்டையும். ஸோ பல ஸ்டேஜில் ஒரு சில ஸ்டேஜில் பேசுகிற மாதிரி விஷயம் இது கிடையாது. உண்மையிலேயே என்னோட ஹார்ட்லேருந்து வர வார்த்தைகள். ஸோ அதனால் இது ரொம்ப முக்கியமான படம் என்னோட கெரியர்லேயும். ஸோ எனக்கு karthi சார் மறக்க முடியாத விஷயம் இருக்குது. ஒரு முக்கியமான சண்டை காட்சி, மோர் தென் ஒரு 100 பீப்புள்ஸ் கூட ஒரு முக்கியமான ஃபைட் இருக்குது. அந்த ஃபைட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் வந்து நான் ஒரு விஷயமா வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவேன் ஸ்பாட்டில் வந்து எப்படி பர்ஃபார்மன்ஸ் வாங்கணும்னு. சார் வந்து அப்பாட்ட கேட்டு வந்து நிறைய விஷயம் சொல்லுவார் சிவகுமார் சார்கிட்ட. ஸோ இது ரொம்ப கனெக்டாக இருந்துச்சு எங்களுக்கு இந்த ஃபைட் எடுக்கும் போது. அண்ட் not only இந்த ஃபைட், நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம். அண்ட் சூன் எல்லாம் தியேட்டரில் பார்க்க போகிறீங்க. டெஃபினெட்லி இது ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து எடுத்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தைரியமும் ஒரு what is set like இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணது நீங்கள் தான் ஞானவேல் சார். நீங்களும் நேஹா மேடம் எல்லாம் அந்த ப்ராஜெக்ட் கிடையாது. ஸோ நிறைய பேருக்கு thanks சொல்ல வேண்டியதாக இருக்குது. இந்த படம் ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நெகிழ்ச்சியாக இருக்குது. And thank you each and every one. And I wish இந்த படம் வெற்றிகரமாக ஓடணும்னு எல்லா முறை இறைவனை வேண்டிக்கிறேன். Thank you, thank you.
Thank you, thank you so much sir. Thank you for joining us. நன்றி சார். Thank you.